Hi dears, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு உண்மையை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அது என்ன உண்மை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்மளுக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரியெல்லாம் கஷ்டம் நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது? ஸோ இந்த கேள்வி உங்களில் பல பேருக்கு இருந்துகிட்டே தான் இருக்குது. அதுக்கு என்ன காரணம், யார் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இதுக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க? நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். நம்ம அடுத்தவங்க மேலே இந்த விஷயத்த வந்து பழி போடுறதுனால எந்த விதமான மாற்றமும் நம்மளுக்கு நிகழவே போகாது. ஏன்னா முழுக்க முழுக்க நம்மளோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் நம்ம மட்டுமே தான் பொறுப்பேற்கணும். ஏன் அப்படின்ற ஒரு விஷயத்த இன்னைக்கு நான் தெளிவுபடுத்துகிறேன். என்னன்னா, நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள், நம்ம சொல்லக்கூடிய சொற்கள், ஸோ இவை எல்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு வைப்ரேஷனான ஒரு விஷயங்கள் தான். அந்த காலத்தில் சொல்லுவாங்க, எண்ணம் போல் வாழ்க்கை. எண்ணம் அப்படின்னா நீங்கள் என்ன எண்ணுறீங்களோ, என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களோட வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணும் அப்படின்ற ஒரு விஷயந்தான் எண்ணம் போல் வாழ்க்கை. நீங்கள் உச்சரிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும், இப்போ நீங்கள் யாரையாவது நினச்சி திட்டுறதா நினச்சிட்டு நீங்கள் உங்களை நீங்களே காயப்படுத்திக்கிறீங்க. இதுதான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உண்மை. இப்போ நம்ம மற்றவங்கள திட்டுறதா நினைக்கிறோம், ஆனால் அந்த வார்த்தைகள் அவங்கள போய் சேர்றதை விட அந்த வார்த்தைகள் பேசுகிற உங்களை தான். இப்போது நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களோட இருபத்தி நான்கு மணி நேரம் நீங்கள் தான் இருக்கீங்க. அப்போது அந்த வார்த்தைகள் எல்லாம் யாரை காயப்படுத்தும்னு நினைக்கிறீங்க? உங்களை தானே காயப்படுத்தும். எதுக்கு இந்த விஷயத்தை நம்ம திரும்ப திரும்ப செய்யணும்? இப்போ நம்ம யாரையா திட்டுறதுனால ஏதாவது ஒரு மாற்றம் நிகழுமா? சத்தியமாக நிகழாது. அது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் இந்த விஷயத்தை தான் நம்ம திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கோம். மற்றவங்கள ப்ளேம் பண்ணுறதுனாலையும் மற்றவங்கள கடிந்து கொள்வதனாலையும் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும், நீங்கள் சொல்கிற ஒரு வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் டைம்ஸ் வந்து இந்த யூனிவர்சலில் வந்து போய் ரிஜிஸ்டர் ஆகும். உங்களோட வார்த்தைகளுக்கு அந்த அளவுக்கு வலிமை இருக்குது. நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களை தான் திரும்ப வந்து காயப்படுத்தும். இந்த தவிர இன்னிலேருந்து நீங்கள் யாருமே பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப தெளிவாகவும் மற்றவங்களை காயப்படுத்துறதை விட உங்களை காயப்படுத்தும் நீங்கள் எப்போ உணர்றீங்களோ அப்போ இந்த தவறை நீங்கள் கட்டாயம் செய்யவே மாட்டீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னிலேருந்து நம்ம யாரையாச்சும் சபிக்கிறதோ யாரையாவது கோவப்பட்டு திட்டுறதோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம இன்னிலேருந்து நம்ம மாற்றிக்கிட்டோம்னா நம்மளோட லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் கிடைக்கும். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஏதாவது ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது நம்மளை தான் பயமுறுத்தும், மற்றவங்கள வந்து பயமுறுத்தாது. இதையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எப்பயுமே ஃபியர் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த எந்த வேலையும் உங்களை செய்யவே விடாமல் அதுக்குள்ளேயே நீங்கள் ஒடுங்கி போயிடுவீங்க. எப்பயுமே பயம் அப்படின்ற ஒரு விஷயத்துலேருந்து வெளியில் வாங்க. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட அடுத்த கட்டத்துக்கு செயல்படுறதுக்கான விஷயங்களை பாருங்கள். Thank you.